Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8ஓட டே 99. இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் லாஸ்ட்டாக இருக்காங்க, இந்த வாரம் யார் வெளியே போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் இனிமேல் நமக்கு தேவையில்லை. யார் அந்த அதிக ஓட்டுகளை வாங்கி டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வாரம் முழுக்க போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து கணிச்சது தான், இவர் தான் வந்து அதிக ஓட்டுகளில் இருக்க போகிறாருன்ட்டு. எஸ், முத்துக்குமரன் அவர் தான்ப்பா அதிக ஓட்டுகளில் இருக்கிறாரு. அதுக்கு கீழே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சௌந்தர்யா அவங்க இருக்கிறாங்க. ஸோ எந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஓட்டுகள் வருது அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு ப்ரோமோ ஒன்று போட்டிருந்தாங்க, சௌந்தர்யாவுக்கு நீங்கள் பிஆர் வேலை வச்சு பண்ணுறீங்க, அதனால தான் ஓட்டுகள் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சுனிதா சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து இல்லை பிஆர் வேலை வச்சா மட்டும் ஓட்டுகள் போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த விஷயத்த வந்து சௌந்தர்யா கேட்க, எனக்கெல்லாம் இங்கே யாருமே இல்லைங்க, எனக்கு யார் ஓட்டு போடுவா, நீங்கள் ஒரு டீமை வச்சுட்டு ஒரு 10 ஓட்டு போட்டுறீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் யார் ஓட்டு போடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. சுனிதா என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் தோணுது. சௌந்தர்யாவுக்கு அந்த அடிப்படையில் தான் ஓட்டு அதிகமாக வருதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. முத்துக்குமரனுக்கு ஒரு ஆர்கானிக் ஓட்டு வருது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவர் பிஆர் வச்சிருந்தாலும் ஆர்கானிக்காக அவர் பண்ணுற விஷயங்களுக்காக ஓட்டு நிறையா வருது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கம்பேரிட்டிவ்லி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு 20,000 ஓட்டுகளே கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ இந்த சீசனோட வின்னராக வந்து முத்துக்குமரன் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரியே நேற்று நடந்த எவிக்ஷன் மாதிரி எதுவும் சர்ப்ரைஸாகவும் இருக்கலாம். அப்படி நடந்தால் வந்து பிக் பாஸ் is லை அப்படிங்கிற மாதிரி, மை லைஃபே லைடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.